கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் ஆராதிக்கிற எங்களுடைய தேவன் சர்வ வல்லவராக இருக்கிறார். அப்ப அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராகவும் இருக்கிறார். அப்ப இன்றைக்கு மனிதர்கள் வந்து எங்களை புறம்பே தள்ளிவிட்டு அவர்கள் எங்களை தூக்கி எறிந்த போதிலும் எங்களை தூக்கி எடுத்து அரவணைத்து ஆறுதல் சொல்லி எங்களை ஆற்றி தேற்றுகிறவர் எங்களுடைய தேவன்தான். அப்ப அவர் இன்னைக்கு எங்களை எதற்காக தெரிந்தெடுத்தார், எதற்காக எங்களை ஆற்றி தேற்றுகிறார், எதற்காக எங்களை பலப்படுத்துகிறார் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கிற பொழுது யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னுடனே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னுடனே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நம்மளோட கூட இருந்து ஆண்டவர் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்குமாம். நம்முடைய தேவன் பயங்கரமானவர், பராக்கிரமசாலி அவர். அப்ப அவர் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் பயங்கரமாயிருக்குமாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இன்றைக்கு உங்களோட தான் சொல்றாரு, உங்களோட கூட இருந்து தான் அவர் இன்னைக்கு காரியம் செய்ய போகிறாரு. அப்ப அவர் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்குமாம். அப்ப ஆண்டவர் இன்றைக்கு நாங்கள் வந்து சேற்றிலையும் குலையிலையும் குப்பையிலையும் நாற்றத்திலையும் அசுத்தத்திலையும் இருந்த எங்களை, பலவீனமாக சோர்வுக்குள்ள உட்படுத்தப்பட்டிருந்த எங்களை இன்றைக்கு ஆண்டவர் பிரித்தெடுத்திருக்கிறார், பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், எங்களை வைத்து ஆண்டவர் இன்றைக்கு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். அப்ப அவருடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காகவே இன்றைக்கு எங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார், எங்களை இன்றைக்கு பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப மனிதர்கள் இன்றைக்கு எங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் ஒருபோதுமே கவலைப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் சர்வ வல்லவர் இன்றைக்கு எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார், எங்களோடு கூட இருக்கிறார். எதற்காக இருக்கிறார்? அவருடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு எங்களை கொண்டு பயன்படுத்த போகிறார். அப்ப நாங்கள் இன்றைக்கு அதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் நாங்கள். அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் 1000 நாமங்களுக்கு அதிபதியாயிருக்கிறார். அவர் ஒருவரே பல அதிசயங்கள் அற்புதங்கள் செய்கிறவர். அப்ப ஒருவராயிருந்து அற்புதம் செய்கிறார் எங்களுடைய தேவன். அப்ப பாருங்க, எங்களை வச்சு இன்றைக்கு காரியம் செய்ய போகிறார். அப்ப நாங்கள் இன்னைக்கு எதுக்குமே கவலைப்படக்கூடாது. மனுஷர்கள் எங்களை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு எங்களை ஆண்டவர் பிரித்தெடுத்திருக்கிறார். அவருடைய திட்டம் பெரிதாக இருக்கிறது. அப்ப எங்களை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு காரியங்களை செய்ய போகிறார். அப்ப அந்த ஆண்டவர் வந்து எங்களோடு தான் கூட இருக்கிறார். எங்களுடைய ஆண்டவர் எங்களோட கூட இருக்கிறார். அவர் இன்றைக்கு நாங்கள் எந்த இடத்தில் இருந்தோம், எப்படி சூழ்நிலையில் இருந்தோம், எந்த நிலையில் இருந்தோம், அப்போ எப்படிப்பட்ட எங்களை ஆண்டவர் இன்றைக்கு பிரித்தெடுத்திருக்கிறாரே. அப்போ எங்களுக்கு தெரியாது ஆண்டவர் ஏன் எங்களை பிரித்தெடுத்தார், எங்களை வைத்து என்ன செய்ய போகிறார் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். எங்களை கொண்டுதான் காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் அவர் இன்றைக்கு பலவீனமாக இருக்கிறோம், சோர்வுக்குள்பட்டு இருக்கிறோம், எத்தனையோ பாடுகள் உபத்திரவங்கள் பட்டிருக்கிறோம். அவர்களைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார் அவருக்கென்று. அப்போ இன்றைக்கு அவர் எங்களை வைத்து காரியம் செய்ய போகிறார். மனிதர்கள் அப்படியல்ல. மனிதர்கள் முகத்தை பார்க்கிறார்கள், ஆனால் எங்களுடைய தேவன் உள்ளான இருதயத்தை பார்க்கிறார். அப்போ மனிதர்கள் இன்றைக்கு பணம் உள்ளவர்களை பார்க்கிறார்கள், குணம் உள்ளவர்களை, அதாவது நிறம் உள்ளவர்களை பார்க்கிறார்கள். ஆனால் இருதயம் எப்படி இருக்கிறது ஒரு மனிதனுடைய, அதை பார்ப்பதில்லை. அப்போ ஆண்டவர் அப்படி இல்லை. அதனால தான் இன்னைக்கு தூக்கி எறியப்பட்ட எங்களை தூக்கி எடுத்திருக்கிறார், அவருக்காக தூக்கி எடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களை கொண்டு அவர் இன்றைக்கு பல காரியங்களை செய்ய சித்தமாயிருக்கிறார். அப்போ அதனால தான் இன்னைக்கு எங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். அப்போ நாங்கள் எல்லாருமே ஆண்டவருடைய சித்தத்தை நாங்கள் செய்ய, அவருடைய திட்டத்தை செய்ய நாங்கள் எல்லோருமே இன்னைக்கு வாஞ்சியாக இருக்க வேண்டும் இல்லையா? எங்களை கொண்டுதான் இன்றைக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் சோர்ந்து போகிற ஒவ்வொரு நேரத்திலும் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஏனென்று சொன்னால் உங்களை வைத்து தான் இன்றைக்கு காரியம் செய்ய போகிறார். அவர் லேசான காரியம் செய்வதற்காக உங்களை பேர் சொல்லி அழைக்கவில்லை. பயங்கரமான காரியங்களை உங்களை கொண்டுதான் செய்ய போகிறார். அப்ப பயங்கரமான காரியங்கள் செய்கிற பொழுது நீங்கள் பலவீனமாக இருப்பது முறையல்ல, சரியல்ல. அதனால ஆண்டவரே உங்க கூட இருக்கிறாரு. நீங்க எதற்குமே கவலைப்படாதீங்க, எதற்குமே அச்சப்படாதீங்க. உங்களை கொண்டுதான் ஆண்டவர் காரியம் செய்ய போகிறார். வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். வாக்குத்தத்தம் தந்தவர் உண்மையுள்ளவர், வல்லமை உள்ளவர். அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.